இப்போ ட்ரேல இருக்கிற பாலை ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் முதல்ல கலர் பார்த்துக்கிட்டீங்களா? அதில் ஒரு ஒரு கலராக சொல்லணும். அஷந்த் ஒரு பால் எடுங்க, எடுங்க. அம்மா என்ன கலரு?
Orange.
கீழே வைங்க பாலை. ஆ, இப்போ சொல்லுங்கள் கலரு, கலர் சொல்லுங்க.
Orange.
Very good. Nasreen ஒரு பால் எடுங்க,
Green.
வச்சிருங்க. தப்பு, நஸ்ரீன் வச்சிருங்க. சுபா ஒரு பால் எடுங்கப்பா.
Blue.
Blue, very good. Nasreen மறுபடியும் ஒரு பால் எடுங்க தங்கம், வாங்க.
Green.
தப்பு. அஷ்வந்த் ஒரு பால் எடுங்க. அதை எடுத்துட்டீங்க, வேற பால் எடுங்க இன்னொரு ட்ரேல. ஆ ஆ தப்பு.
Yellow.
சுபா ஒரு பால் எடுங்க.
Pink.
Very good. சுபாக்கு தொப்பி போடுமா. ஹாய், சமத்து குட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சது. போடுறா கிளாப்ப. சூப்பரா.